எனக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் என்ன அப்படின்னா, நான் எல்லா ஆடியோ புக்கையும் இப்போ ரிமூவ் பண்ணி ஆகணும். அது மட்டும் இல்லை, அடுத்த ஒரு 2 மாசத்துக்கு நம்ம சேனல்ல வீடியோஸ் எதுவுமே வராது. தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். நான் டீப் டாக்ஸ் தீபன். நிறைய பேர் என்னைய வந்து வீடியோவில் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க, என் வாய்ஸை மட்டும் தான் கேட்டிருப்பீங்க. சில பேர் என்னோட வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் வந்து பேசுறதுக்கு முக்கியமான காரணம், நம்ம Deep Talks Tamil audio book சேனலில் இருக்கிற நிறைய ஆடியோ புக் கதைகளை நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். கேட்குற உங்களுக்கே பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது அப்படின்னா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணணும்னு நினச்சாலே எனக்கு எப்படி இருக்கும்னு கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யூடியூப் அவங்களுடைய புது பாலிசி வந்து ரீசெண்டாக சேஞ்ச் பண்ணாங்க. ஜூலை 15க்கு அப்புறம் ஒரு பெரிய அப்டேட் கொண்டு வந்தாங்க. நிறைய பேர் அதில் வந்து எனக்கும் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, என் சேனலுக்கு ப்ராப்ளம் வருமா ப்ராப்ளம் வருமான்னு கேட்டாங்க. பட் கண்டிப்பாக எனக்கு தெரியும் ப்ராப்ளம் வரும் நம்ம சேனலுக்கு அப்படின்னு. பட் எப்படின்னு பார்க்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி ஜூலை 20 அப்போ நம்ம சேனலுக்கு ப்ராப்ளம் வந்துச்சு. அப்போ வந்த ப்ராப்ளமுக்கு இப்போ வந்து பேசிகிட்டு இருக்கீங்களா தீபன் ப்ரோ நீங்கள் கேட்கலாம். நான் ரொம்ப நாளாக வந்து யூடியூப் கிட்ட அப்புறம் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நெட்டில் பார்த்து எதெல்லாம் பண்ணி சரி பண்ண முடியுன்ற மாதிரி நிறைய யோசித்து பார்த்து அப்புறம் ஃபைனலாக இதுதான் பண்ண முடியும்னு கன்ஃபார்ம் ஆனதுனால தான் இந்த வீடியோவில் நானே வந்து பேசுறது சரியாக இருக்கும்னு நினச்சி தான் நானே வந்து இப்போ பேசுகிறேன். ஏன்னா நம்ம ஆடியோ புக் சேனல் ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் டீப் டாக்ஸ் தமிழ் சேனலை ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, நான் 2 சேனல் வச்சிருக்கேன். ஒன்று டீப் டாக்ஸ் தமிழ், ஒன்று Deep Talks Tamil audio books. என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, டீப் டாக்ஸ் தமிழ் சேனல்ல நிறைய வரலாற்று பதிவுகள் இருக்கும், தன்னம்பிக்கை பதிவுகள் இருக்கும். பட் நம்ம ஆடியோ புக் சேனல்ல ஒன்லி ஃபார் ஸ்டோரிஸ் மட்டும்தான் இருக்கும். பெரிய பெரிய கதைகள், நாவல்கள் மட்டும்தான் இருக்கும். எனக்கு கதை சொல்றது ரொம்ப பிடிக்கும். டீப் டாக்ஸ் தமிழ் சேனல் இருக்கும்போதே நான் நிறைய ஆடியோ புக் யூடியூப்ல கேட்டுட்டு இருந்தேன். நிறைய பேர் வந்து ராஜேஷ்குமார் சாரோடைய நிறைய கிரைம் கதைகளை வந்து யூடியூப்ல போட்டிருந்தாங்க. பட் அதை நான் கேட்கும்போது எனக்கு என்ன பர்சனலாக ஃபீல் ஆச்சுன்னா, நிறைய எஃபோர்ட் போட்டிருக்காங்க. பட் ஒரு சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ்ல அந்த ஆடியோ வந்து ஏன் கொடுக்க மாட்டுறாங்க, சும்மா ஒரு புக்கை பார்த்து படிச்சுட்டே இருக்கிறாங்களே அப்படின்ற ஃபீல் தான் எனக்கு இருந்துச்சு. அப்புறம் ஆடியோ புக் இண்டஸ்ட்ரி பூம் ஆச்சு. நிறைய மொபைல் ஆப்ஸ், நிறைய கார்பரேட்லாம் வந்து ஒரு கதைகளை பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி இருந்தாலுமே அந்த கதைக்கு ஏதோ ஒரு உயிர் இல்லாத மாதிரியே ஒரு ஃபீல் எனக்கு இருந்துட்டே இருந்துச்சு. அப்புறம் ஒரு 6 மாசம் கிட்ட கஷ்டப்பட்டு அப்புறம் நான் ராஜேஷ்குமார் சார்கிட்டயே நான் பேசி, அப்புறம் அவருடைய சன் கார்த்திக் சார்கிட்ட பேசி ஒரு 10 புக்கு பர்மிஷன் வாங்கி தான் நம்ம Deep Talks Tamil audio book channel நம்ம ஆரம்பித்தோம். சரி, ஓகே, இதுதான் வந்து பேக் அண்ட் ஸ்டோரி. பட் இப்போ என்ன பிரச்சனை, என்ன ஆயிட்டு இருக்கு, எதனால நம்ம கதைகளை ரிமூவ் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 15 யூடியூப் கொண்டு வந்து அந்த புதிய பாலிசியில நிறைய விஷயங்கள் இருந்தது. முக்கியமா 3 விஷயங்கள் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க, ஏஐ இமேஜ் யூஸ் பண்ணக்கூடாது, ஏஐ வாய்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, ஒரு வீடியோ பார்த்து ரியாக்ஷன் பண்ணக்கூடாது. அப்படி இருக்கிற வீடியோஸ்க்கு மானிட்டைஸ் இருந்தால் அந்த மானிட்டைஸ் கட் ஆகிடும், அவங்களுக்கு ரெவன்யூ வராது அப்படின்ற கான்செப்டை தான் நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. பட் அதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் ஒன்று உள்ள ஆட் பண்ணியிருந்தாங்க. அதுதான் நம்ம சேனலுக்கு இப்போ பிரச்சனையாக வந்து நிற்குது. ரிப்பிட்டேட்டிவ் கண்டென்ட் அப்படின்ற ஒரு பாலிசிக்கு கீழே நம்ம சேனலை வந்து ஃபிளாக் பண்ணி நம்மளுடைய மானிட்டைஸை கட் பண்ணியிருக்காங்க. என்ன அந்த ரிப்பிட்டேட்டிவ் பாலிசி, அது கீழே என்னென்ன இருக்குது அப்படின்னா, மாஸ் ப்ரொடியூஸ்டு, ஒரே டெம்ப்ளேட் கண்டென்ட்டு அப்படின்ற மாதிரியான ஒரு கேட்டகரியில் நம்ம ஆடியோ புக் சேனலை ஃப்ளாக் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஆடியோ புக் சேனலை கேட்குற நிறைய பேருக்கு தெரியும், நம்மளுடைய ஆடியோ புக் ஆரம்பிக்கும் போதே நான் சொல்லிடுவேன், இந்த கதை இப்படிப்பட்ட கதை, அந்த கதையை வந்து இவர் இந்த வருஷம் எழுதியிருக்கிறாரு. ஸோ இந்த கதையில் நிறைய மியூசிக் மிக்ஸ் பண்ணியிருக்கோம், சவுண்ட் எஃபெக்ட் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இந்த கதையை கண்ணை மூடி கேளுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த கதைக்கு நான் ஒரு கேரக்டரை கொடுத்து அதை நீங்கள் இமேஜின் பண்ணி அந்த கேரக்டர் கூடவே ட்ராவல் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஹீரோவை அந்த கதையில் வர்ற ஒரு கேரக்டராக நினச்சிக்கலாம்ல. ஸோ கண்ணை மூடி நீங்கள் கேட்கும்போது உங்களுக்குள்ள ஒரு ஓன் இமேஜினேஷன் கிரியேட் ஆகும், உங்களுக்குள்ள ஓனாக ஒரு கேரக்டரை நீங்கள் பில்ட் பண்ணுவீங்க, அது கூட ட்ராவல் பண்ணுவீங்க வித் ராஜேஷ்குமாரோட கதை அப்படின்னா எப்படி இருக்கும். நான் அப்படி தான் படித்து, அப்படி தான் நான் வளர்ந்து, அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் அந்த ஃபீலை உங்ககிட்ட கொடுக்கலாம் அப்படின்னா நான் வந்து ஒரு ஆடியோ புக்கு நீங்கள் கேட்குற 1 மணி நேரம் 2 மணி நேரம்னா எனக்கு ஆல்மோஸ்ட் ஒரு வாரம் 5 நாள் ஆகும் நான் ரெக்கார்ட் பண்ணி அந்த சவுண்ட் எஃபெக்ட் மியூசிக்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு. ஆடியோ ப்ரொடக்ஷன் மட்டும் எனக்கு வந்து ஆல்மோஸ்ட் 5 to 7 days ஆகிடும். அப்புறம் வீடியோ ப்ரொடக்ஷன் வரும்போது நான் ஜஸ்ட் சாரோடைய ஃபோட்டோ, அந்த டைட்டில், அப்புறம் ஒரு லூப்பு, முக்கியமாக நான் பேசுறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த வேவ் லென்த் வந்து அழகாக வந்து உங்களுக்கு வந்து அனிமேட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஒரு டெம்ப்ளேட்டை ஃபிக்ஸ் பண்ணி தான் நம்மளுடைய ஆடியோ புக் சேனல் நம்ம வந்து ஆரம்பித்தோம். அதில் தான் நம்ம வந்து போன மாதம் வரைக்கும் நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போட்டுட்டு இருந்தோம். ஒரு சில சின்ன சின்ன வீடியோஸ்க்கு மட்டும் தான் இமேஜஸ் ஆட் பண்ணியிருப்பேன். இதில் என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா, எல்லா வீடியோஸும் ஒரே டெம்ப்ளேட்ல இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்லி, ஸோ ரொம்ப மாசாக ப்ரொடியூஸ் பண்ண மாதிரி இருக்கு, ஒரே டெம்ப்ளேட்ல இருக்கு அப்படின்ற காரணத்தை சொல்லி நம்ம மானிடைஸை வந்து கட் பண்ணிட்டாங்க. ஸோ நான் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கான முக்கிய ரீசன், நான் படித்த கதையை நிறைய பேர் வந்து கேட்கணும் அப்படின்ற தாட். பட் அதுக்கு பின்னாடி காப்பிரைட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ நான் ராஜேஷ்குமார் சார் கிட்ட புக்கை வாங்கும்போது ப்ராப்பர் காப்பிரைட்டோட அக்ரிமெண்ட் சைன் பண்ணி எத்தனை புக்கு வாங்கியிருக்கணும் அத்தனை புக்குக்கான அப்ஃப்ரண்ட் ராயல்ட்டி அமௌண்ட் பே பண்ணி, அப்புறம் எங்களுக்கும் அவங்களுக்குமான சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் வந்து மீட்டப் பண்ணிட்டு தான் அந்த கதையை நான் ப்ரொடியூஸ் பண்ணவே ஆரம்பித்தேன். ஸோ இதுக்கு பின்னாடி வந்து ஒரு அமௌண்ட் இருக்குது, அந்த காப்பிரைட் அப்ஃப்ரண்ட் ராயல்ட்டிலாம் பின்னாடி ஒரு அமௌண்ட் இருக்குது. ஸோ அந்த அமௌண்ட்டை நான் ரெட்ரைவ் பண்ணணும் அப்படின்னா யூடியூப்ல போட்டு அதுலேருந்து வர்ற வியூஸ் வழியாக என்ன ரெவன்யூ வருதோ அதை நான் மீட்டப் பண்ண முடியும். இது கூடவே வந்து ரெவன்யூ ஷேர் அப்படின்ற கான்செப்டும் இருக்குது. இப்போ நான் 25 புக்கு கிட்ட வாங்கிட்டேன். Not only Rajeshkumar sir, Indira Soundararajan books நம்ம வாங்கிட்டு இருக்கோம். இது இல்லாமல் நிறைய ஆத்தர்ஸ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். பிரபலமான எழுத்தாளர் சிவசங்கரி புக்ஸோட நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ நிறைய ஆடியோ புக்ஸ் வந்து நம்ம பேசி நிறைய கதைகளை கொடுக்கலான்ற மைண்ட் செட்டுக்கு நான் வந்து அதுக்கான எஃபோர்ட் நான் 1.5 வருஷம் போட்டு ஆல்மோஸ்ட் ஒரு 100 மணி நேரத்துக்கான ஆடியோ புக்கை நான் வந்து உருவாக்கி வச்சிருக்கும் போது தான் எனக்கு இந்த பிரச்சனை வந்து நின்றுச்சு. ஸோ இப்போ இதில் என்ன பண்ண முடியும் என்னால் அப்படின்னா, எனக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் என்ன அப்படின்னா, நான் எல்லா ஆடியோ புக்கையும் இப்போ ரிமூவ் பண்ணி ஆகணும். நம்ம ஆடியோ புக்கில் இருக்கிற நிறைய கதைகளை நான் இப்போ ரிமூவ் பண்ணி ஆகணும். அதிலும் முக்கியமாக ராஜேஷ்குமார் சார் கதைகள், இந்திரா சௌந்தரராஜன் கதைகள், இன்னும் ஒரு சில கதைகளை நான் ரிமூவ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கேன். ஏன் ரிமூவ் பண்ணாமல் எதுவும் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எப்படி ஒர்க் பண்ணுன்றதை நான் சொல்லிடுறேன். அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன் நான். அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட பேசினேன் யூடியூப் டீம் கிட்ட, இந்த மாதிரி வந்து என்னோட சேனல் வந்து ஆடியோ புக் சேனல், ஆடியோவுக்கு தான் நான் பெரிய எஃபர்ட் போட்டிருக்கேன், வீடியோக்கு எஃபர்ட் போடல. ஏன்னா வந்து ஹெட்ஃபோன்ஸ் போட்டு அந்த ஆடியோ கேட்கும்போது அவங்களுக்கு வந்து சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீல் பண்ணுவாங்க, நல்லா இருக்கும். ஸோ அதுக்கே எனக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்குது. ஸோ நான் வீடியோ பண்ணி போட்டேன்னா ரொம்ப டைம் எடுத்துப்பேன், அதனால வந்து என்னால் பண்ண முடியல. ஸோ என்னோட வீடியோஸில் ஆடியோவுக்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறேன், வீடியோவுக்கு நான் பெருசாக ஃபோக்கஸ் பண்ணல. ஏன்னா ஆடியோ தான் முக்கியம் ஆடியோ புக்குக்குன்ற மாதிரி நான் சொன்னேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, கரெக்டு தான், நீங்கள் ஆடியோக்கு எஃபர்ட் போடுறீங்க, பட் வீடியோன்னு ஒன்று மேலே வந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து அனிமேட் ஆகணும், மூவ் ஆகணும், நீங்கள் கேமராவில் வந்து பேசணும், இல்லை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுறதை எடுத்து போடுங்க, நிறைய ஃபோட்டேஜ் காட்டுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதெல்லாம் வந்து பாசிபிலிட்டி இப்போதைக்கு இல்லை அப்படின்னு சொல்லும்போது அப்போ வேற ஆப்ஷன் கிடையாது. நீங்கள் அப்போ என்ன பண்ணுங்க, பாட்காஸ்ட்ன்ற ஒரு ஆப்ஷனில் போடுங்க. யூடியூப்லேயே பாட்காஸ்ட்னு ஒன்று இருக்குது. நம்ம வீடியோ போடும்போதே பிளேலிஸ்ட் போடுவோம், அதில் பாட்காஸ்ட்னு ஒன்று இருக்குது. சரி, பாட்காஸ்ட்டில் போட்டால் ப்ராப்ளம் இல்லைன்னு கேட்டால் அதில் ப்ராப்ளம் இல்லை, அது ஆடியோ பிளாட்ஃபார்ம் தான் அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் அதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா, நிறைய பேர் யூடியூப் மியூசிக் வழியாக நீங்கள் வந்து அந்த கதையை கேட்கலாம், பட் உங்களுக்கு ஆடே வராது. ஸோ ஆடு வரல அப்படின்னா என்னால் ஏர்ன் பண்ண முடியாது. என்னால் ஏர்ன் பண்ண முடியல அப்படின்னா நான் ராயல்ட்டி கொடுத்த புக்ஸ் வாங்கியிருக்கலாம், அந்த அமௌண்ட் எடுக்க முடியாது. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய உழைப்பு இருக்குது, அந்த உழைப்புக்கு பின்னாடி வந்து பணம் இருக்குது. ஸோ நான் ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்கேன், அந்த அமௌண்ட் எடுக்கணும். அதை தாண்டி நான் நிறைய கதைகள், பிடிச்ச கதைகளை வாங்கி வச்சிருக்கேன். ஸோ அதனால அவங்க என்ன சொல்லிட்டாங்க, உங்களுடைய பழைய வீடியோஸ் எல்லாம் ஒரே டெம்ப்ளேட்ல இருக்கிறதுனால நீங்கள் அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு அக்டோபருக்கு அப்புறம் நீங்கள் புதுசாக வந்து அந்த கதைக்கு விஷுவல்ஸ் பண்ணி போடுங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் நீங்கள் வந்து வாட்சிங் ஹவர்ஸ் 4000 வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து மானிடைஸ்க்கு அப்ளை பண்ணுங்க, உங்களுக்கு கிடைச்சதுன்னா லக்கு அப்படின்ட்டாங்க. இங்கே நான் ஒரு விஷயம் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளுடைய ஆடியோ புக் சேனலில் இருக்கிற நிறைய கதைகளை நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். இன்னும் ஒரு 2 நாளில் ரிமூவ் பண்ணிடுவேன். ஸோ அதுக்கு முன்னாடி அந்த கதைகளை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. பட் அந்த கதைகள் திரும்பவும் நான் அப்லோட் பண்ணுவேன். எப்படி அப்லோட் பண்ணுவேன் அப்படின்னா, நமக்கு ஏதோ ஒரு வார்னிங் வந்திருக்கு, நம்ம நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம், பட் ஆனால் வந்து ஒரு தடங்கள் வருது. ஒருவேளை இந்த தடங்களை வந்து நம்ம வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கலான்ற மைண்ட் செட்டில் தான் நான் அடுத்த ஒரு விஷயம் பண்ண போகிறேன். இது வரைக்கும் நான் பண்ண எல்லா ஆடியோ புக்குக்கும் நான் வீடியோ பண்ண போகிறேன்.
என்ன தீபன் வீடியோ பண்ண போறீங்களான்னு கேட்டா, ஆமா. ஆனா ஷூட் பண்ணி பண்ண போறதில்ல, ஏஐ இமேஜ் வச்சு தான் பண்ண போறேன். ஏஐ இமேஜ் யூஸ் பண்ண தான் ப்ராப்ளமே அப்படின்னு கேட்டா அது ப்ராப்ளம் கிடையாது. தெளிவா நான் கேட்டுட்டேன் YouTube டீம் கிட்ட. நீங்க ஏஐ இமேஜஸ் யூஸ் பண்ணலாம், பட் அது வந்து ஜஸ்டிஃபிகேஷன் பண்ற மாதிரி இருக்கணும். அந்த இமேஜ் வந்து அந்த ஆடியோவுக்கு மேட்சா இருக்கிற மாதிரி இருக்கணும். சும்மா ஒரு இமேஜ் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஸ்டோரி டெல்லிங் பேட்டர்ன்ல வந்து பண்ணா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு தோணுது. அதனால ஸோ நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ண ராஜேஷ்குமார் சார் புக்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு அந்த எல்லா கதைக்கும் நம்ம வீடியோ பண்ண போறோம் ஏஐ இமேஜ் வச்சு. அது ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி டெல்லிங் டைப்ல உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ்ல இன்னும் சவுண்டிங்கை சேஞ்ச் பண்ணி, ஏன்னா நான் 1.5 இயருக்கு முன்னாடி பண்ண புக்ஸை விட இப்போ இருக்கிற கொஞ்சம் டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி நிறைய பிளகின்ஸ் இருக்குது, நிறைய சாஃப்ட்வேர்ஸ் வந்துருச்சு. ஸோ அதில் இன்னும் கொஞ்சம் சவுண்டிங் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி, ஸோ உங்களுக்கு அந்த கதையை நீங்கள் ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஆடியோ அண்ட் வீடியோ எக்ஸ்பீரியன்ஸில் கண்டிப்பாக வரப்போகிற வீடியோஸ் இருக்க போகுது. ஆனால் எப்போ வரப்போகுது அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் ஒரு 2 மாதம் ஆகிடும். ஏன்னா நான் ஒரு ஆடியோ புக் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கே ஒரு வாரம் ஆகுது. அதை வீடியோவாக ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு பயங்கரமாக எஃபோர்ட் போட்டாலும் ஒரு வாரம் ஆகிடுது. ஒரு ஆடியோ புக்கு நான் வீடியோவாக பண்ணுறதுக்கு எனக்கு 2 வாரம் டைம் எடுத்துக்குது. இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு கதையை நான் வந்து பண்ணி முடிச்சிட்டேன். உலராத ரத்தம் ராஜேஷ்குமார் சாரோடைய அந்த ஆடியோ புக்கை வந்து நம்ம வீடியோவாக பண்ணிட்டோம். நீங்கள் நினச்சப்ப கூட பார்த்துருக்க மாட்டீங்க. 2.5 மணி நேரம் ஆடியோவில் ஸோ 700 இமேஜை வச்சு ஒரு அனிமேஷன் டைப்பில் இல்லை ஒரு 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 ஸ்டோரி டெல்லிங் டைப்பில் அந்த கதையை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். கூடவே சவுண்டை சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ ஏற்கனவே நம்ம பண்ண ஆடியோ புக்கை நம்ம ரிமூவ் பண்ணாலும் அக்டோபருக்கு அப்புறம் திரும்பவும் அதே ஆடியோ புக்கு நம்ம அப்லோட் பண்ணுவோம் வித் விஷுவல்ஸோட இருக்கும். என்னோட கான்செப்ட் என்னன்னா, நான் முன்னே சொன்ன மாதிரி கேரக்டரை நீங்கள் தான் வந்து உருவகப்படுத்தி வைக்கணும்னு தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். பட் யூடியூபோட பாலிசி இப்படி இருக்கு. நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து இதுக்கு நீங்க வீடியோ எடுத்து போட்டா, இமேஜ் போட்டா நல்லா இருக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ பாலிசி சேஞ்சில் நமக்கு இந்த பிரச்சனை வந்ததுனால நமக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. அது மட்டும் இல்லை, அடுத்த ஒரு 2 மாசத்துக்கு நம்ம சேனல்ல வீடியோஸ் எதுவுமே வராது. ஏன்னா இந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்து ஒரு 3 மாசத்துக்கு இருக்கு. இப்போ நான் என்னதான் புதுசாக ஒரு ஆடியோ புக் போட்டாலுமே அதுக்கு மானிட்டைஸ் இருக்காது. மானிட்டைஸ் இல்லை அப்படின்னா நம்ம ராயல்ட்டி அமௌண்ட் எடுக்க முடியாது, ரெவன்யூ ஷேர் பண்ண முடியாது. அதனால இது எந்த அளவுக்கு நீங்க ரொம்ப சந்தோஷமா பார்த்து ஷேர் பண்றீங்களோ அந்த அளவுக்கு தான் என்னால் அடுத்தடுத்த புக்ஸை நான் வந்து காசு கொடுத்து வாங்க முடியும், பர்மிஷன் வாங்க முடியும், காப்பிரைட் வாங்க முடியும், அக்ரிமெண்ட் போட முடியும். அதுக்கேற்ற மாதிரி நல்ல சவுண்டிங்கில் நான் வந்து உங்களுக்கு அந்த ப்ரொடக்ஷனையும் கொடுக்க முடியும். ஆரம்பத்தில் இருந்த ஒரு 10 கதைகள், 15, 20 கதைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நானே வாய்ஸ் கொடுத்து, நானே மியூசிக் பண்ணி, நானே பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் வந்து நெட்லேருந்து எடுத்து அதுக்கு பே பண்ணி வாங்கி அப்படி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ சமீபமாக ஒரு 2 மாசமா நம்மளுடைய அந்த வேவ் லென்த்லேயே இருக்கிற ஒரு சவுண்ட் இன்ஜினியர்ஸ் ஹையர் பண்ணி, நான் போஸ்ட் கூட போட்டிருந்தேன், ஹையர் பண்ணி ஒரு 3 பேர் நமக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இது இல்லாமல் எடிட்டர்ஸ் ஒரு 2 பேர் இருக்காங்க. ஸோ ஒரு டீமாக தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக அதுக்கு வந்து YouTube வழியாக வர ரெவன்யூ ரொம்ப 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 பெரிய ஒரு சப்போர்ட்டாக தான் எனக்கு இருக்கும். அப்போ தான் என்னால் வந்து ஒரு குவாலிட்டியாக ஒரு ப்ராடக்டை கொடுக்க முடியும். ஏன் வந்து இப்போ கூட நான் சும்மா வந்து ஜெமினியில், சாட் ஜிபிடியில், மற்ற ஏஐ பிளாட்ஃபார்மில் வந்து best Tamil audio book channel நான் போட்டால் அதில் கண்டிப்பாக Deep Talks Tamil audio book channel இருக்குது. அதுலேயும் ரொம்ப கிளியராக அவங்க கிரைம் இன்வெஸ்டிகேஷனுக்கு அதெல்லாம் பண்ணுவாங்கன்ற மாதிரிலாம் நான் படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு 2 மந்த்துக்கு அப்புறம் நான் கம்பேக் கொடுக்கும்போது அந்த வீடியோஸ் நீங்கள் ஏற்கனவே வந்து பார்த்துருப்பீங்க. எப்படி நீங்கள் பழைய திரைப்படங்கள் ரீரிலீஸ் பண்ணுறப்ப திரும்ப ஒரு பெரிய ஆதரவு கொடுக்குறீங்களோ அதே மாதிரி நம்மளுடைய அந்த கதைகள் திரும்ப ஒரு 2 மாதம் கழித்து ரீரிலீஸ் பண்ணுவோம் நம்ம. அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் ஆதரவு எனக்கு தேவைப்படும். ஏன்னா அப்பவும் எனக்கு வந்து அந்த வாட்சிங் ஹவர்ஸ் நான் மீட்டப் பண்ணணும். அந்த உத்வேகம் எனக்கு கிடைச்சாதான் நான் வந்து அடுத்தடுத்த ஆடியோ புக்ஸ் உருவாக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டும் வரும், டீம் மேனேஜ் பண்ண முடியும், எல்லாமே இருக்குதுக்கு பின்னாடி. ஸோ அதனால் நம்மளுடைய சேனலில் இருக்கிற நிறைய வீடியோஸ் 80% 90% வீடியோஸ் நம்ம ரிமூவ் பண்ணிவிடுவோம், திரும்பவும் நம்ம அப்லோட் பண்ணுறோம். பட் இந்த 2 மாதம் என்ன தீபன் ப்ரோ பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. INK Ink அப்படின்ற நேம், இரவு நேர கதைகள், அதோட ஷார்ட் ஃபார்ம் தான் வந்து INK. So நான் இங்க் நேம் வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு இங்க் வழியாக தான் வந்து நிறைய எழுத்துக்கள் உருவாகிருக்கு. அந்த எழுத்துக்களை வந்து நம்ம படிக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் இங்க்ன்ற நேமில், இங்க் இனிய இரவு கதைகள்ன்ற நேமில் ஒரு புது YouTube சேனல் நான் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த சேனல் நான் முன்னவே ஆரம்பிச்சிட்டேன். அது எதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட சேனல்னா, Deep Talks Tamil audio புக்கில் வந்து பெரிய நாவல்கள், டிடெக்டிவ் DK, Rajeshkumar, Indira Soundararajan, பெரிய பெரிய நாவல்கள் மட்டும் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் போகிற கதைகளை அதில் போடலாம். இரவு நேர கதைகள்ல உலகத்துல சிறந்த சிறுகதைகள் இருக்கும்ல, நிறைய பேர் எழுதியிருப்பாங்க, அதை நம்ம அதில் போடலான்ற மைண்ட் செட்டில் தான் நான் 2 சேனல் கிரியேட் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ சுச்சுவேஷன் இப்படி இருக்கிறதுனால டெம்பரவரியா அடுத்த ஒரு 3 மாசத்துக்கு பெரிய பெரிய கதைகள், நாவல்கள், அடுத்த ராஜேஷ்குமார் கதை, இந்திரா சவுந்தரராஜன் கதைகள், இன்னும் நிறைய ஆத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கோம். அவங்களுடைய கதைகள் எல்லாத்தையுமே டெம்பரவரியா இப்போதைக்கு நம்ம இங்க் சேனல்ல, இரவு நேர கதைகள் சேனல்ல நான் அப்லோட் பண்ண போறேன். அது இன்னும் அப்கமிங் வீக்ஸ்ல உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அடுத்த 3 மாசத்துக்கு அப்புறம் நம்ம ஆடியோ புக்ஸ் சேனல் ப்ராப்ளம் சரியாயிடுச்சு அப்படின்னா பெரிய நாவல்கள் வழக்கம் போல் அங்க வர ஆரம்பிச்சிடும். ஸோ இரவு நேர கதைகள் சேனல்ல சிறுகதைகள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்க கிளியரா புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் தான். ஸோ இப்போதைக்கு நம்ம புதுசாக கிரியேட் பண்ணியிருக்க இங்க் சேனல்ல நிறைய கதைகள் நம்ம போடுவோம். அதுக்கு உங்க ஆதரவு கொடுங்க. அதுவும் மானிட்டைஸ் ஆனாதான் அடுத்தது நிறைய கதைகள் என்னால் போட முடியும். இந்த மாதிரி ஒரு 50 கதைக்கு மேலே நான் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லா கதைகளுக்குமே நான் வந்து இப்போ வீடியோ ஆட் பண்ண போகிறேன். சில கதைகளுக்கு வந்து 8D effect add பண்ண போகிறேன். ஹெட்ஃபோன் போட்டு கேட்டிங்க அப்படின்னா உங்கள் லெஃப்ட் ரைட்டில் வந்து அந்த எஃபெக்ட் வர்ற மாதிரி பிரிக்கிற மாதிரி சில ஆப்ஷன்லாம் நாங்கள் சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அடுத்து ஒரு மூவ் நடக்குது அப்படின்னா ஒரு நல்ல அப்டேட்டோட, ஒரு நல்ல அப்கிரேடோட தான் நான் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் கேட்டதை விட இதுக்கப்புறம் நீ கேட்க போகிற கதைகள் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும், ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். அது வந்து ஒரு யூடியூப்ல யார் வேணாலும் போடலாம்ப்பா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் பர்ஃபெக்டாக ஆடியோ, மியூசிக், சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாமே மிக்ஸ் பண்ணி பர்ஃபெக்டாக தான் நான் ஆடியோ புக் கொடுத்துட்ருக்கேன். அப்போவும் அப்படி தான் நான் கொடுப்பேன். சரி, ஓகே. இது வரைக்கும் நான் சொன்னது நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக. கிட்டத்தட்ட ஒரு 3 lakhsக்கு மேலே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க. உங்கள்கிட்ட இந்த விஷயத்த சொல்ல வேண்டியது என்னோட கடமை. அதை நான் உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டேன். கூடவே நம்ம ஆடியோ புக் சேனல் நம்ம ஆரம்பிச்சு 1.5 வருஷம் ஆகுது. அதை பார்த்து அதை நிறைய பேர் இன்ஸ்பயராக எடுத்து நிறைய பேர் ஆடியோ புக் சேனல் ஆரம்பிச்சாங்க. நிறைய சேனல் நானே பார்த்துருக்கேன், ரெக்கமெண்டேஷன்ல வரும். நான் போட்ட கதையில் அவங்களும் போட்டிருப்பாங்க. நிறைய ஆடியோ புக் கிரியேட்டர்ஸ் வந்து ராஜேஷ்குமார் சார் கிட்டையும் மற்ற ஆத்தர்ஸ் கிட்டையும் ப்ராப்பராக பர்மிஷன் வாங்கிலாம் ஆடியோ புக்லாம் போட ஆரம்பிச்சாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு 15-20 சேனலுக்கு வந்து நான் வந்து கைட் பண்ணியிருக்கேன். எப்படி வாய்ஸ் கொடுக்கணும், எப்படி மாடுலேஷன் கொடுக்கணும், எப்படி மியூசிக் மிக்ஸ் பண்ணணும், எப்படி எஸ்எஃப்எக்ஸ் ஆட் பண்ணணும், எப்படி எடிட் பண்ணணும், எப்படி அப்லோட் பண்ணணும், எப்படி தம்ப்நெயில் பண்ணணும். ஸோ ஆடியோ புக் சம்மந்தமாக அவங்க வந்து புதுசாக உள்ளே வரும்போது நிறைய பேருக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு நான் ஐடியாஸ் கொடுத்துருக்கேன். யூடியூபோட பாலிசிக்கு ஏற்ற மாதிரி அவங்க சேனலை நான் வந்து மானிடைஸும் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ சடனாக அந்த பாலிசி சேஞ்ச் ஆனதுனால நம்ம சேனலுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை இன்ஸ்பயராக எடுத்து ஆடியோ புக் சேனல் கிரியேட் பண்ணியிருக்க உங்களுக்கும் அந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் ஆடியோ புக் சேனல் வச்சிருக்கீங்க, ஆடியோ புக் நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா நான் பண்ண அந்த டெம்ப்ளேட் ஃபார்மேட்டை நீங்களும் பண்ணாதீங்க. ஏன்னா அது லாங் டேர்முக்கு கண்டிப்பாக பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் ஆடியோ புக் 1 ஹவரோ 2 ஹவர்ஸோ, ஸோ நீங்கள் ஆடியோ கொடுக்குற அதே இம்பார்ட்டண்ட்டாக அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோக்கும் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். நீங்களும் வீடியோவை இமேஜஸ் ஆட் பண்ணி எடிட் பண்ணி போடுங்க. ஏ இமேஜ் யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, நீங்களே வந்து நேரில் பேசினாலும் பரவாயில்ல, பட் எஃபோர்ட் போட்டு பண்ணுறோம், 2 மணி நேரம் 3 மணி நேரம் கதை பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு பாலிசி சேஞ்ச் வருது, ரெவன்யூ கட் ஆகுதுன்னா கண்டிப்பாக அது பெரிய கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ ஆடியோ புக் சேனல் வச்சிருக்கிறவங்க ஏற்கனவே நீங்கள் வச்சிருக்கீங்கன்னா அந்த பேட்டர்னை பிரேக் பண்ணி இதுக்கப்புறம் நீங்கள் பண்ண போகிற நிறைய கதைகளுக்கு அது சம்பந்தமான இமேஜஸை ஆட் பண்ணி ஒரு ஸ்லைட் ஷோ மாதிரி, ஒரு சின்ன சின்ன ஓவர்லே மாதிரி அங்கங்கே டெக்ஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ஆட் பண்ணி நீங்கள் அந்த கதைகளை போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் பிரச்சனை வராமல் இருக்கும். இன்னொரு விஷயம் கூட கேட்கலாம், நம்ம சேனலுக்கு பிரச்சனை வந்துருச்சு, ஸோ இந்த கதைகளை நான் ரிமூவ் பண்ணிட்டு நான் புது சேனலை ஆரம்பிச்சு அங்கே அப்லோட் பண்ணலாமான்னு கேட்டீங்க அப்படின்னா அப்படி பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ரீயூஸ்டு அப்படின்ற ஒரு கேட்டகரியில் உங்கள் சேனல் மானிட்டைஸை கட் பண்ணிடுவாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே இருந்தீங்கன்னா பர்மனெண்ட்டாக சேனல் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால தான் Deep Talks Tamil audio book சேனலில் பண்ண கதைகளை புதுசாக கிரியேட் பண்ணியிருக்கிற இரவு நேர கதைகள் சேனலை நான் அப்லோட் பண்ணலை. அங்கே பண்ணுற கதைகள்லாம் புதுசாக பண்ணுற கதைகள். இங்கே அப்லோட் பண்ண கதையை இங்கேயே ரிமூவ் பண்ணிட்டு இங்கேயே தான் நான் அப்லோட் பண்ண போகிறேன். அதுக்கு எனக்கு 2 மாதம் ஆகிடும். அப்புறம் நிறைய பேர் என்கிட்ட ஒரு விஷயம் கேட்டீங்க, ஆடியோ புக்குக்கு பர்மிஷன் எப்படி வாங்குறது, அதுக்கு எப்படி நம்ம மூவ் பண்ணுறது, எடிட்டிங் எப்படி பண்ணுறது, தம்ப்நெயில் எப்படி பண்ணுறது, சவுண்ட்லாம் எங்கேருந்து எடுக்கணும், இஷ்யூ வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம். நிறைய பேர் என்கிட்ட வந்து டிஎம் பண்ணி கேட்டிருந்தாங்க.
புதுசாக கிரியேட்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அவங்களுக்கு என்னுடைய WhatsApp நம்பரை நான் ஷேர் பண்ணுறேன். அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு புதுசாக சேனல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, எப்படி பர்மிஷன் வாங்குறது, எந்த மாதிரி கதைகளை சூஸ் பண்ணுறது, எடிட்டிங் எப்படி நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது, ஆடியோ எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுன்ற நிறைய டவுட் உங்களுக்கு இருக்கும் இல்லையா? அது எல்லாத்துக்கும் சொல்யூஷனாக நான் கூகுள் மீட்டில் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சேனலை கிரியேட் பண்ணி அது மானிடைஸ் ஆகிற வரைக்கும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு புதுசாக சேனல் கிரியேட் பண்ணுற ஐடியா இருக்குது, உங்கள் வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது, நான் பேசினா ரொம்ப நல்லா இருக்கும்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நீங்களே ஒரு புது சேனலை ஆரம்பிக்கலாம். உங்களுடைய வாய்ஸில் அந்த கதையை கேட்கறதுக்கு மக்கள் ஆர்வமாக இருப்பாங்க. ஸோ நீங்களும் ஒரு ஆடியோ புக் சேனல் கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற WhatsApp நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு ஒரு டைம் ஸ்லாட் கொடுத்து கம்ப்ளீட்டாக உங்கள் சேனலை கிரியேட் பண்ணி தான் ஹெல்ப் பண்ணுறேன். கம்ப்ளீட்டாக அது பெய்ட் கோர்ஸ் தான், பட் ரெக்கார்டட் கிடையாது, எல்லாமே லைவ் தான். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு தேவை இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ஆடியோ புக் சேனலை கிரியேட் பண்ணி கொடுக்குறதா இருக்கட்டும், அவங்க ஐடியாவுக்கு ஏற்ற மாதிரி எந்த மாதிரி ஸ்டோரிஸ் அவங்க வாய்ஸ்க்கு நல்லா இருக்குன்றதை ரெக்கமெண்டேஷன் பண்ணி, ஸோ எல்லாமே நான் ரொம்ப கஸ்டமைஸ்டாக பண்ணுறதுனால ஒவ்வொரு பர்சனுக்கும் ஒவ்வொரு கான்செப்டில் தான் நான் பிச் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ ஒரு கஸ்டமைஸ்டான ஒரு கிளாஸ் தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ உங்களுக்கு ஐடியா இருக்குது, சேனல் கிரியேட் பண்ணுற பிளானில் இருக்கீங்க அப்படின்னா WhatsApp நம்பரில் ஹாயும் உங்கள் நேம், உங்கள் ஊர், நீங்கள் எந்த மாதிரி ஆடியோ புக் சேனல் ட்ரை பண்ணலான்னு இருக்கீங்க, எந்த ஜானல் ட்ரை பண்ணலான்னு இருக்கீங்க, உங்களுடைய ஸ்கில்ஸ் என்ன அப்படின்றத நீங்கள் எனக்கு ஒரு WhatsAppல நீங்கள் அனுப்பிச்சிங்க அப்படின்னா அதை பார்த்துட்டு நானே உங்களுக்கு கால் பண்ணி உங்களுக்கு கைட் பண்ணுவேன். ஃபைனலாக நிறைய பேர் கேட்ட வேள்பாரி கதைக்கு என்ன ப்ரோ ஆச்சு, ஏன் ரிமூவ் பண்ணுறீங்க, இங்கே அப்லோட் பண்ணுறீங்க, ரிமூவ் பண்ணுறீங்க, அங்கே அப்லோட் பண்ணுறீங்க, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. வேள்பாரி கதையை நான் படித்து ரொம்ப மிரண்டு போன ஒரு கதை. அந்த கதையை வந்து நான் படிக்கும் போதெல்லாம் எனக்கு கண்டிப்பாக வந்து ஒரு காப்பிரைட் வாங்கி தான் ஒரு புக்கை வாங்கணுன்ற ஐடியாவே எனக்கு கிடையாது. அந்த கதையை நான் படிச்சுட்டேன், அந்த கதை நிறைய பேருக்கு போய் சேரணுன்ற ஒரே ஒரு தாட்டில் தான் அந்த நான் வந்து ஆடியோ புக்காக பண்ணேன். நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட வந்து 15 மணி நேரம் அந்த ஆடியோ புக்கை நான் உருவாக்கியிருப்பேன். ஸோ YouTubeல ஏற்கனவே அப்போ வந்து மிஸ்டர் தமிழன் வந்து ஆடியோ புக் போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் நான் அப்லோட் பண்ணி போட்டிருந்தேன். ஸோ இப்போ நம்ம சும்மா YouTubeல போய் வேள்பாரின்னு நம்ம டைப் பண்ணாலே அங்கே மிஸ்டர் தமிழன் பேர் ரெக்கமெண்டேஷனாக இருக்கட்டும், இல்லை வந்து deep talks Tamil audio book ரெக்கமெண்டேஷனாக இருக்கட்டும், அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பட் அகைன் அதுக்கு நான் காப்பிரைட் வாங்கலை. அதை நான் வந்து முழுக்க முழுக்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை நான் வந்து ரொம்ப சூப்பராக கொடுக்கணுன்ற மைண்ட் செட்டில் தான் வந்து அது ஒரு ஆடியோ மூவி மாதிரி தான் அதை நான் பண்ணியிருந்தேன். அதையும் நான் அப்லோட் பண்ணேன். அப்புறம் விகடன் டே எனக்கு காப்பிரைட் வந்துச்சு, ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போதைக்கு அந்த கதையை வந்து உங்களுக்கு கொடுக்க முடியல. ஒருவேளை அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களால் ஹெல்ப் பண்ண முடியுது அப்படின்னா, லைக் அந்த கதைக்கான ஒரு பர்மிஷன் வாங்கி தர முடியும் உங்களால். அந்த கதையை நீங்கள் நிறைய பேர் கேட்டு திரும்பவும் அந்த கதை கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, சப்போஸ் உங்களால் வந்து யாருக்காவது சு வெங்கடேசன் சார் அதை ரீச் பண்ண முடியும் அப்படின்னா, அவர் கூட ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நான் நேரில் போய் அவர்கிட்ட என் ஆடியோ புக்கை காமிச்சு எப்படியாவது பர்மிஷன் வாங்கிடுவேன். அதுக்கு உங்கள் சைட்லேருந்து ஹெல்ப் பண்ண முடியும்னா நீங்கள் பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கடைசியாக YouTubeட்ட மட்டும் நான் பேசணும்னு ஆசைப்பட்டேன், அதுவும் பேசிட்டேன். பட் சொல்யூஷன் எனக்கு கிடைக்கல. ஏன்னா ஆடியோ புக் அப்படின்ற கேட்டகரி YouTube வழியாக போட்டு நிறைய பேர் அதை வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. யூடியூப் இந்த பாலிசியை கொண்டு வந்தது காரணமே என்ன அப்படின்னா, ரொம்ப லோ எஃபர்ட்டா ஒருத்தவங்க வீடியோ எடுத்து போடுறாங்க, அதை எதுக்கு ஒருத்தவங்க பார்க்கணும், அப்படி போட்டால் என் பிளாட்ஃபார்முக்குள்ள வர்றவங்க போயிடுவாங்க அப்படின்றனால தான் வந்து நிறைய கிரைட்டீரியா உள்ள கொண்டு வந்து பாலிசியை மாத்துனாங்க. பட் அதுல நம்ம ஆடியோ புக் சேனலுக்கு நல்ல வியூவர்ஸ் இருக்கு. ஷார்ட் டைம்ல சில்வர் பட்டன் வாங்கணும். இப்போ 3 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஒரு ஆடியோவுக்கு நான் பயங்கரமா எஃபர்ட் பண்ணி போட்டுட்டு இருக்கேன். பட் நான் அவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணியுமே இது அகைன் உங்க பாலிசிக்கு கீழே தான் வரும்னு நீங்க சொல்றது தான் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன்னா ஆடியோ புக்கில் ஆடியோக்கு ஒரு வாரம் எஃபர்ட் போடுறேன், அந்த வீடியோ லூப் பண்றேன்ல, அந்த ஒரு மாதிரியா வேவ் வேவ், அதுக்குமே நான் பயங்கரமா கிரியேட்டிவா அப்படியே பண்ண முடியும்னு தான் நான் பார்த்து அதுவும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கு பின்னாடி கண்டிப்பா ஒரு ஆடியோ புக் பின்னாடி ஒரு 10 நாள் ஒரு 7 நாள் எஃபர்ட் இருக்கு. அந்த எஃபர்ட் எதுவுமே அவங்களுக்கு தெரியல. ஏன் தெரியல அதான் எனக்கு புரியல. ஒருவேளை வீடியோ ரிவ்யூ பண்றவங்க ஏஐயா ஹியூமனா இருந்தாலுமே வந்து ஏன் அந்த மாதிரி ரியாக்ட் பண்றாங்கன்னு ஒண்ணுமே புரியல. ஸோ யூடியூப்ல நம்ம மெயில் போட்டுட்டு இருக்கோம், கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்க மனசு வச்சா இதை வந்து ப்ராப்ளமை ரிமூவ் பண்ணி விடலாம். பட் அவங்க அதனுடைய அந்த கோர் ஐடியாவை புரிஞ்சுக்காம ஒரு காமனா எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் சொல்றேன், ஃபியூச்சரா நிறைய அப்டேட் வரலாம், ப்ராப்ளம் வரலாம். அது எல்லாத்தையும் சமாளிக்கிற மாதிரி தான் இதுக்கப்புறம் பண்ண போற எல்லா ஆடியோ புக்குமே இருக்க போகுது. ஸோ அக்டோபருக்கு அப்புறம் நம்ம ஆடியோ புக்ஸ் வரும். நீங்கள் முன்னாடி கொடுத்த அதே ஆதரவை திரும்பவும் கொடுங்க. நீங்கள் முன்னாடி கேட்ட அதே கதையை நீங்கள் திரும்பவும் கேட்பீங்க. பட் இந்த வாட்டி நீங்கள் பார்த்துட்டே கேட்பீங்க, புது சவுண்டில் கேட்பீங்க. ஸோ அக்டோபருக்கு அப்புறம் ரீரிலீஸ் ஆகிற நம்மளுடைய எல்லா கதைகளுக்கும் சப்போர்ட் பண்ணி தொடர்ந்து உங்களை ஆதரவு நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. அது என்னால் வந்து நிறைய ஆடியோ புக் கிரியேட் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதனால் வந்து பண்ண முடியாதுன்னு சொன்னனோ இப்போ அதை நான் பண்ண போகிறேன். பட் ஃபுல் எஃபோர்ட்டில் பண்ண போகிறேன். அகைன் நான் பிடிச்சி தான் பண்ணுறேன். மற்ற சேனல் மாதிரி சும்மா ஒரு இமேஜை வச்சு ஒரு ஸ்லைட் ஷோ மாதிரிலாம் பண்ணலை. கண்டிப்பாக நம்ம பண்ணுறது ஒரு மூவி பார்க்குற ஃபீல் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். இது ஒரு பெஸ்ட்டு ஒரு ஆடியோ மூவியாக இருக்கும் அப்படின்றல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. ஸோ ஒரு 2 மாதம் நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ண மாட்டோம். அதுக்கு பதிலாக டெம்பரவரியாக இங்க் இரவு நேர கதைகள் சேனலில் நம்ம கதைகளை அப்லோட் பண்ண போகிறோம். அந்த சேனலுக்கான லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அங்கே போகிற வீடியோஸை பாருங்க. 2 மாதம் இதில் போட்டுட்டு திரும்பவும் பழைய மாதிரி நம்ம மெயின் சேனலில் வீடியோஸ் போட ஆரம்பிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு ஓவராலாக நம்ம சேனலில் வந்த பிரச்சனை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நிறைய ஆடியோ புக் கிரியேட்டர்ஸ், நிறைய ஆடியோ புக் சேனலை வச்சிருக்கீங்க. உங்களுக்கும் இந்த பிரச்சனை என்னன்றது புரிஞ்சிருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் பண்ண போகிற வீடியோஸ்லையும் சேஞ்சஸ் பண்ணி நீங்கள் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா, சேனலில் இஷ்யூ வருதுன்னா நான் WhatsApp number கொடுத்துருக்கேன், தாராளமாக மெசேஜ் அனுப்புங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். ஸோ ஒரு ஆடியோ புக் கம்யூனிட்டியை யூடியூப்ல கிரியேட் பண்ணலான்றதை நான் அல்டிமேட் கோலாக வச்சிருக்கேன். ஸோ ஆடியோ புக்ஸ் எல்லாம் நிறைய பேர் கிரியேட் பண்ணுங்க, குவாலிட்டியான ஆடியோ புக்ஸ் கொடுங்க, நல்ல எஃபோர்ட் போடுங்க, லவ் பண்ணி அந்த ஆடியோ புக்கை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ஃபாலோவர்ஸ், உங்களுக்கான ஸ்டோரி கண்டிப்பாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நண்பர்களே, உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, கேள்விகள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கான பதிலை முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்ளைவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். Deep talks Tamil audio books, நான் உங்கள் தீபன்.